எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த இப்போ ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்குங்களே தக் லைஃப்ங்கிற படம், அந்த படத்தை பற்றி இந்த பதிவு நம்ம பார்க்கலாங்க. வந்துங்க அந்த படம் வந்து தேட்டரில் ஓடுதோ இல்லையோ, சமூக வலைத்தளத்தில் பின்னு பின்னுன்னு பின்னுதுங்க. அந்த கிரியேட்டர்ஸ் இருப்பாங்களே, மீம்ஸ் கிரியேட்டர்ஸு, அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து தீனியே இந்த தக்லைஃப் படம் தாங்க. பயங்கரமாக சமூக வலைத்தளம் பூரா ஓடிக்கிட்டு இருக்குங்க. ரொம்ப எதிர்பார்த்த ஒரு படம், ரொம்ப எதிர்பார்த்த ஒரு படம் எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னு வச்சுக்கோங்க. ரசிகர்களுக்கு கோபம் வரத்தானே செய்யும். அதைத்தான் இந்த படமும் பண்ணியிருக்குங்க. அதுலேயும் கமல், மணிரத்னம், ஏஆர் ரஹ்மான், சிம்பு, திரிஷான்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் இருக்கிறதால ரசிகர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்லை, ஏமாந்துட்டாங்க. அந்த வருத்தமும் கோபமும் தான் இப்போ வந்து இவ்வளவு பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. படத்தோட ட்ரெய்லரை பார்த்து ரொம்ப பேர் இது வந்து இன்னொரு நாயகன் படம், நாயகன் படம் மாதிரி ஒரு நல்ல படம் மறுபடியும் வருதுன்னு சொல்லி ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் அதுலேயே ஏமாந்துட்டாங்க. சரி, இந்த படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நடந்திருக்குங்க. அந்த பாடல் வெளியீட்டு விழால இந்த முத்தமலைங்கிற பாட்டை சின்மயியும் பாடியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. எல்லாரும் நல்லா ரசிச்சிருக்காங்க. அந்த முத்தமலை பாடலை சின்மயியும் தமிழில் வந்து பாடியிருக்காங்க. ஆனால் அதை எதிர்பார்த்து படத்துக்கு போனால் படத்தில் வந்து அந்த பாடலை வந்து அவங்க பாடலை, அந்த பாடகி தீங்கிறவங்க வந்து பாடியிருக்காங்க. இதுலேயும் வந்து ஏமாந்துட்டாங்க. இப்போ சின்மயி பாடல் வந்து ட்ரெண்ட் ஆனதை வச்சு தொடர்ந்து ரசிகர்கள் வந்து பலரும் சின்மயிக்கு ஆதரவாக, சின்மயிக்கு சப்போர்ட் கொடுத்து வர்றாங்க. இந்த நிலையில சின்மயிக்கு அப்ப நடிகர் சங்கம், டப்பிங் யூனியன் இது ரெண்டுக்கும் தலைவராக இருந்த ராதா ரவிட்ட வந்து போய் பேசியிருக்காங்க. ராதா ரவிட்ட வந்துங்க தடையை வந்து விலக்க சொல்லியிருக்காங்க. அவங்க மறுபடியும் தமிழில் வந்து பாட்டுங்க, அவங்க பாட்டு வந்து சூப்பராக இருக்கு, அதனால் அவங்க வந்து மறுபடியும் தமிழில் பாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு ராதா ரவிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு ராதா ரவி என்ன சொல்லியிருக்காரு, அந்த தடை போட்டப்ப நான் வந்து டப்பிங் யூனியனுக்கு வந்து நான் தான் தலைவராக இருந்தேன்.
ஆனால் அவங்க பிரச்சனை வந்து டப்பிங் யூனியனில் உள்ளதல்ல, அது மியூசிக் யூனியனில் உள்ளது. அவங்க தான் தடை போட்டிருக்காங்க. அது யூனியன்லாம் வந்து சினிமாவில் வந்து 200 யூனியன் இருக்கு. எது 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 எதுக்குன்னு ரொம்ப பேத்துக்கு தெரியாது. அது யாரோ தவறுதலாக என்னை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் தடை போடலன்னு சொல்லி ராதாரவி சொல்லிட்டாரு. இது எல்லாமா சேர்ந்து இந்த கோபம்லாம் வந்து இப்போ சமூக வலைத்தளத்தையே சூடாக்கிருச்சுங்க. அப்படி அதனால வெளியான சில மீம்ஸுகளையும் நீங்க பாருங்க இப்ப. சரிங்க, வேறொரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றிங்க.